குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தமது வாழ்க்கை பயணம் குறித்த பிரத்யேக நிகழ்ச்சியில் மத்திய மகளிர் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானியுடன் கலந்துரையாடுகிறார். மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி ஆகாஷ்வாணியில் தொகுத்து வழங்கி வரும் நை சோச் நை கஹானி நிகழ்ச்சியின் நிறைவு அத்தியாயத்தில் குடியரசுத் தலைவர் தமது வாழ்க்கை பயணத்தை பகிர்ந்து கொள்கிறார். இந்த ஒரு மணி நேர கலந்துரையாடல் நிகழ்ச்சி உலக வானொலி தினத்தையொட்டி நாளை காலை ஒன்பது மணிக்கு ஆகாஷ்வாணி கோல்ட் பண்பலையிலும் இரவு ஏழு மணிக்கு ஆகாஷ்வாணி ரெயின்போ பண்பலையிலும் ஒலிபரப்பாக உள்ளது. மேலும் ஆகாஷ்வாணியின் அனைத்து சமூக வலைதளங்களிலும் ஒலிபரப்பப்பட உள்ளது. பீகார் முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்ட நிதிஷ்குமார் தலைமையிலான அரசுக்கு எதிராக அம்மாநில சட்டப்பேரவையில் இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. பீகாரில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா கட்சி லாலு பிரசாத்தின் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைத்தது. நிதிஷ்குமார் முதலமைச்சராகவும் தேஜஸ்வி யாதவ் துணை முதலமைச்சராகவும் பதவி வகித்தனர். திடீரென அக்கட்சியுடன் கூட்டணியை முறித்துக் கொண்ட நிதிஷ்குமார் பாஜகவுடன் இணைந்தார். இதனால் தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜக ஆதரவுடன் மீண்டும் பதவி வகித்தார். இதையடுத்து நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு தனக்குள்ள பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என ஆளுநர் உத்தரவிட்டதை அடுத்து அம்மாநில சட்டப்பேரவையில் இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற நூற்றி இருபத்தி இரண்டு எம் எல் ஏக்களின் ஆதரவு தேவை. கத்தாரில் கைது செய்யப்பட்ட இந்திய முன்னாள் கடற்படை வீரர்கள் எட்டு பேரை அந்நாட்டு நீதிமன்றம் விடுதலை செய்திருப்பதை இந்தியா வரவேற்றுள்ளது. உளவு பார்த்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கத்தாரில் இந்த எட்டு பேரும் கைது செய்யப்பட்டனர். விசாரணையின் முடிவில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதையடுத்து மத்திய அரசு மேற்கொண்ட தூதரக ரீதியிலான அடிப்படையில் அவர்களது மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. இந்நிலையில் எட்டு பேரையும் கத்தார் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. இதனை வரவேற்று மத்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் விடுதலை செய்யப்பட்ட எட்டு பேரில் ஏழு பேர் இந்தியா திரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் ஆளுநர் ஆர் என் ரவி உரையாற்றினார். சட்டப்பேரவைக்கு வருகை தந்த ஆளுநரை அவைத்தலைவர் அப்பாவு வரவேற்று அழைத்து வந்தார். தமிழில் உரையை தொடங்கிய ஆளுநர் ஆர் என் ரவி மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். ஆளுநர் உரைக்கு முன்பும் பின்னரும் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்ற அம்சம் கடைபிடிக்கப்படாததற்கு அதிருப்தி தெரிவித்து ஆளுநர் தமது உரையை இரண்டே நிமிடங்களில் முடித்துக் கொண்டார். ஆளுநர் முடித்துக் கொண்ட இடத்திலிருந்து மீதி உரையை தமிழில் வாசிப்பதாக கூறி உரையை தொடர்ந்தார் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு.
சட்டப்பேரவையில் ஆளுநர் ஆற்றிய உரை மற்றும் அதன் எஞ்சிய பகுதியை தமிழில் அவைத்தலைவர் வாசித்த உரை ஆகிய இரண்டும் அரசு இதழில் பதிவேற்றம் செய்யப்படுவதற்காக தீர்மானம் வெற்றிகரமாக நிறைவேறியது. இதற்கான தீர்மானத்தை அவை முன்னவரும் மாநில அமைச்சருமான துரைமுருகன் முன்மொழிந்தார். இந்த தீர்மானம் அவை உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்வதாக கூறி தீர்மானம் நிறைவேற்றப்படுவதாக அவைத்தலைவர் அப்பாவு அறிவித்தார். தேசிய கீதம் குறித்த ஆளுநரின் கருத்துக்கு விளக்கம் அளித்த அவைத்தலைவர் அப்பாவு, அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றி இந்த பேரவையின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதம் இசைக்கப்படும் மரபை கடைபிடிப்பதாக கூறினார். இதையடுத்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. பஞ்சாபின் தரன் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் பகவந்த் சிங் மான், தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் குரு அமிர்தாஸ் அனல் மின் நிலைய ஆலையை நாட்டிற்கு அர்ப்பணித்தனர். மாநிலத்தின் மின் நுகர்வு தேவையை கருத்தில் கொண்டு ஆயிரத்து எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஆலையை தனியார் நிறுவனத்திடமிருந்து பஞ்சாப் மாநில அரசு வாங்கியது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசத்தின் பிரக்யராஜில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா கும்பமேளாவை சர்வதேச அளவில் கொண்டு செல்லும் முயற்சியாக சமூக வலைதள மாநாட்டை நடத்த யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு முடிவு செய்துள்ளது. மத்திய மாநில அரசுகளின் சுற்றுலாத்துறையை சேர்ந்த அலுவலர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர்.